Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான Wheat Biscuit எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அது கூட அரை கப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நீங்கள் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 1 பிஞ்சு இட்லி சோடா, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கி வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் வந்து வெள்ளை எள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஒரு முறை. இந்தளவுக்கு நல்லா கலந்துட்டு இதில் வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்பால் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிறத விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் இதே அளவில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி, சர்க்கரை, இந்த நெய் எல்லாமே நீங்கள் இதே அளவில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுத்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. திரும்பவும் இது ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த சர்க்கரைலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் திரும்பவும் அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா சரியாக போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சப்பாத்தி உருட்டுற கட்டை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஈவனாக இருக்கணும், ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு கட்டரை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில் மூடி இல்லைன்னா கட்டுற மாதிரி எதானு இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரே அளவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிஸ்கெட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது எல்லாத்தையுமே இதே மாதிரி மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு பிஸ்கெட் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுன்னா பிஸ்கெட் வந்து ஹார்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். எல்லாத்தையும் எடுத்து அதே மாதிரி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. திரும்பவும் அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை ஒரு முறை பிசைஞ்சிட்டு அதே மாதிரி திரட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக சூடு இருக்கும்போது நீங்கள் பிஸ்கெட்டை சேர்த்துக்கணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும், வேகாது. அதனால் லைட்டாக சூடானதுமே பிஸ்கெட்டெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவன் கூட வச்சு யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் மெதுவாக திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடமும் ஒரே ஈவனாக சூப்பராக ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். திருப்பி விட்டுட்டே இருங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃப்ரை ஆகிடும். அடுப்பை வந்து சிம்லே தான் வச்சுருக்கணும். அடுப்பு ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ளே வேகாது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். எல்லா பிஸ்கெட்ஸையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஹெல்த்தியான Wheat Biscuit. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.